ப்ரோஸ் அனைவருக்குமே வணக்கம். அதாவது என்னங்க சொல்கிறது, பாயிண்ட் டேபிள் வந்துட்டு இந்த வருஷம் ஐபிஎல் கஜமுஜான்னு மாறி போச்சு. சுனாமி மாதிரி ஒவ்வொரு டீமும் மேலே ஏறிட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு டீம் வந்துட்டு குவாலிஃபைடு, ஓகேவா? ஆர்ஆர், கேகேஆர், எஸ்ஆர்ஹெச் டென்னு பன்னெண்டு பாயிண்ட் நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கு. அடுத்து நான்காவது பிளேஸில் எல்எஸ்ஜியா சிஎஸ்கேவா? சிஎஸ்கே தற்போது நான்காவது பிளேஸில் இருந்தாலும் அண்ட் எல்எஸ்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மாயங்க் யாதவ் நாளைக்கு வந்துட்டு ரிட்டனுங்க. சிஎஸ்கே அண்டு லக்னோ மோறாங்க, ஓகேவா? இந்த நிலையில் நான் கேஎல் ராகுலை வந்துட்டு எதுவும் சொல்லலை, சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்ட கதையா வேணாங்க, கேஎல் ராகுலை விட்டுருவோம். அவரை பேசாமல் இருந்தாலும் அடிக்காமல் இருப்பார், அது நமக்கு நல்லது. என்னை பொறுத்தவரைங்க அந்த நட்சத்திர பவுலர் இருக்கார் இல்லையா, நம்ம நட்சத்திர ஸ்டாருக்கு, அவரை மாதிரி ஒரு நாலஞ்சு பவுலர் நமக்கு உதவுனாங்கன்னா, ரன்னை அள்ளி கொடுத்தாங்கன்னா நம்ம பாயிண்ட் டேபிளில் அள்ளி ஏறிக்கிட்டு மேலே போயிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்வளோ ரன்னுங்க கொடுக்குறாப்புல, இருபத்தி நாலு கோடிக்கு நம்ம ஸ்டாக்கு. உண்மையிலேயே ஒன்றெல்லாம் பாராட்டணுமியா. டிண்டாவோட அண்ணனாக இருப்பான் போல. சிஎஸ்கே அண்ட் லக்னோ மோதிய முதல் திரைப்படம் எப்படி இருந்ததுன்னா சென்னை வேதனை அண்ட் லக்னோ லாபம், அந்த மாதிரி தான் சொல்லணும். பட் செகண்ட் படம் எந்த மாதிரி ரிசல்ட் நடக்க போகிறது, அதுதான் எல்லோ ஃபேன்ஸ் அனைவரோட ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புங்க. இதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, நம்ம ஜெயிச்சால் மட்டுமே நாலாவது பிளேஸ் போக முடியும், இல்லாட்டினா சோழியை பெருக்கி விட்டு போடுவாங்க என்றே சொல்லலாம். எல்எஸ்ஜி எம்ஐயும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இன்னைக்கு எம்ஐ வந்துட்டு ஆர்ஆரோட மோதுறாங்க, ஓகேவா? அதில் வின் பண்ணி தொலைஞ்சிட்டாங்கன்னா மேலும் நமக்கு மிகப்பெரிய லெவலில் கிரிட்டிக்கலை போட்டுருவாங்க. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி current captain and past captain M S Dhoni and Ruturaj Gaikwad playing லெவலில் ஒரு மூணு அதிரடி மாற்றம் பண்ணியிருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த மாற்றத்தை விட ஒரு டிஃப்ரெண்ட் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஒரு செம்ம ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே டீமில். ஓப்பனிங் நல்லா இருந்தால் தாங்க, ஒரு வீடு கட்டணும்னா அஸ்திவாரம் அழகாக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஓகேவா? சென்னை டீமில் அஸ்திவாரமே பார்த்தீங்கன்னா டிக்குமுக்காய் கிடக்கு. அதாவது ரஹானேவை தூக்கிட்டு shaik rasheed play பண்ண போறாராமா, அண்ட் Rachin ரவீந்திராவுக்கு பதிலாக சான்ட்னர் பிளே பண்ண போறாராமா, அண்டு இவருக்கு தீபக் சஹருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஷர்துல் தாகூர். இந்த மூணு மாற்றம் வந்துட்டு டெஃபினட்டாக இருக்குமாமா. shaik rasheed வந்துட்டு செம்ம opener batsman, left hand batsman, ஓகேவா? செம்ம ஃபீல்டரும் கூட. இந்த நிலையில வந்துட்டு முதன் முறையாக ஒரு இளம் பிளேயருக்கு நம்ம சென்னை மண்ணில் வாய்ப்பு கொடுக்குறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம வீட்டில் மேட்ச் நடக்கிறதுனால டெஃபினட்டாக, அதாவது சென்னையில் அடுத்த மூணு மேட்சுமே நம்ம வீட்டில் தான் நடக்குது, ஓகேவா? அந்த ரீசனால் ஊடுகட்டி அடிச்சிடலான்னு வைங்களேன். தோனி இறங்கும்போது ஒரு வைப் போடுறாங்களே வா தலைன்னு, இனிமேல் நம்ம தோத்தோம்னா ராஞ்சி போ தலை, அந்த மாதிரி தாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே கதறிடுவாங்க. அதனால நாளைக்கு மேட்ச் வின் பண்ணணும். பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு தேங்காயை உடச்சிட்டு பாசிட்டிவாக சிஎஸ்கே வின் பண்ணணும்னு அனைவருமே வேண்டிக்கலாம், ஓகேவா? இந்த மூணு மாற்றம் வந்துட்டு நாளைக்கு மிகப்பெரிய லெவலில் நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்ல, அந்த மாதிரி தீர்ப்பு மாறுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.